நாமக்கலில் தவெக தலைவர் விஜயை வரவேற்க பேனர் வைத்த தவெக தொண்டர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. காவல்துறை அனுமதி கொடுக்காத இடத்தில் பேனர் வைக்கப்பட்டதாக மாவட்ட செயலாளர் உட்பட பலர் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். கரூரில் நடைபெற்ற தவெக பிரச்சாரத்தில் தடையில்லா மின்சாரம் வழங்கப்பட்டதாக மின்வாரிய அதிகாரி ராஜலட்சுமி தெரிவித்துள்ளார்.
வேலுச்சாமிபுரத்தில் TamilagaVettriKazhagam த்தின் தலைவர் உரையாற்றிக் கொண்டிருந்த போது தடையில்லாத மின்சாரம் வழங்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. அனைத்து புகைப்படங்களிலும் சம்பவம் நடைபெற்ற போது தெருவிளக்கு மற்றும் கடைகளில் வெளிச்சம் இருப்பது தெளிவாக தெரிகிறது. எனவே உரையாற்றிக் கொண்டு இருக்கும்போது மின்தடை ஏற்பட்டது என்பதை திட்டவட்டமாக மறுக்கப்படுகிறது. மேலும் நிகழ்ச்சி நடைபெற்ற இடத்தில் கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டவர்களால் பொருத்தப்பட்ட ஜெனரேட்டர் மற்றும் போக்கஸ் லைட்டுகள் கூட்ட நெரிசலில் ஆஃப் ஆனது என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. முன்னதாக தவெகவின் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு இருபத்தி ஏழு ஒன்பது இருபத்தி ஐந்து அன்று கரூர் ஈரோடு ரோடு வேலா வேலுச்சாமிபுரத்தில் காலையில் பன்னிரண்டு மணிக்கு மேல் உரையாற்ற உள்ளார் என்றும், வேலுச்சாமிபுர புரம் நெரிசலான பகுதி என்பதால் மக்கள் கூட்டம் அதிகமாக வரும் என்பதாலும் பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி தலைவர் பேசும் பொழுது குறிப்பிட்ட நேரம் மட்டும் மின்சாரத்தை நிறுத்தம் செய்து தரும்படி கடிதம் இருபத்தாறு ஒன்பது இருபத்தி ஐந்து என்று பெறப்பட்டது. அவருடைய கோரிக்கையானது அன்றே மறுக்கப்பட்டும் விட்டது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.